ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 21/7/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஆன்மீக நீதிபதி மற்றும் உலகிய நீதிபதி. சதா வெற்றி மூர்த்தி ஆக்கக்கூடிய சக்திகளை நிறைத்து மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆக்கக்கூடிய அனைத்து தாரணைகளையும் செய்ய வைத்து தாரணை மூர்த்தி ஆக்கக்கூடிய சுப்ரீம் நீதிபதி அன்பான பாபா கூறுகின்றார். தன்னைத்தான் நீதிபதி என்று புரிந்திருக்கின்றீர்களா? தனக்கு தானே மற்றும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் தீர்ப்பு வழங்க முடிகின்றதா? உலகிய நீதிபதிகள் வார்த்தை மற்றும் கர்மத்துக்குத்தான் தீர்ப்பு வழங்க முடியும். ஆனால் நீங்கள் எண்ணத்திற்கும் தீர்ப்பு வழங்க முடியும். அப்படிப்பட்ட நீதிபதிகள் தனது மற்றும் பிறரது எண்ணங்களையும் தீர்மானம் செய்து கண்டறிய முடிகின்றதா? அப்படி ஆகிவிட்டீர்களா? அப்படிப்பட்ட நீதிபதி யாராக முடியும்? யாருடைய புத்தி என்ற முள் ஒருமுகப்பட்டுள்ளதோ அவர்களே ஆக முடியும். முள் நேராக இருந்தால்தான் தராசில் சரியான எடையை கண்டறிய முடியுது. அப்பொழுது ஆட்டம் நின்று விடுகிறது. இரண்டு பக்கமும் சரியாகிறது. அதே மாதிரி யாருடைய புத்தியோகம் என்ற முள்ளானது ஒருமுகப்பட்டிருக்குதோ அவர்களுடைய புத்தியில் எந்தவித குழப்பமும் இருக்காது. மேலும் நிர்விகல்ப ஸ்திதி, அதாவது விகார எண்ணங்களற்ற ஸ்திதி, மேலும் வார்த்தையில் கர்மத்தில் அன்பு மற்றும் சட்டம், மேலும் சக்தி என்ற மூன்றிலும் சமநிலை இருக்கும். அப்படிப்பட்ட நீதிபதி தான் சரியான நீதிபதி. அவங்க தான் சரியான நீதி வழங்க முடியும். அப்படிப்பட்ட ஆத்மாதான் பிறரை சகஜமாக கண்டறிய முடியும். அப்படி கண்டறியும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தியை தனக்குள் அனுபவம் செய்கிறீங்களா? உலகிய நீதிபதி ஒருவேளை தவறான தீர்ப்பை கூறிவிட்டால் அந்த ஆத்மாக்கு ஒரு பிறவியோ அல்லது அதில் சிறிது நாட்களையோ வீணாக இழந்துடுறாங்க. அதாவது அவங்களுக்கு பலவிதமான நஷ்டத்தை ஏற்படுத்த காரணமாக ஆயிடுறாங்க. ஆனால் நீங்கள் ஆன்மீக நீதிபதிகள் பிறரை கண்டறிய முடியல அப்படின்னா ஆத்மாவுக்கு பல பிறவிகளுக்கான நஷ்டத்தை ஏற்படுத்த காரணமாக ஆயிடுறீங்க.
தன் மீது அப்படிப்பட்ட பொறுப்பை உணர்றீங்களா? நீங்கள் பல ஆத்மாக்களுக்கு நன்மை செய்ய நிமித்தமானவங்க. அநேக ஆத்மாக்களை பாபாவோடு சந்திக்க வைக்க நிமித்தமானவங்க. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தன் மீது அவ்வளவு பெரிய பொறுப்பை அனுபவம் செய்கிறீங்களா? யாராவது துடித்து கொண்டிருக்கும் ஆத்மா உங்கள் முன்னால் வருது அப்படின்னா அவங்களுடைய தாகத்தை போக்குவதற்கு நிமித்தமானவங்க யார்? பாபாவா அல்லது நீங்களா? பாபா முதுகெலும்பாக இருக்கிறார். ஆனால் நிமித்தமானவங்க சக்தி சேனைகள் மற்றும் பாண்டவ சேனைகள் தான். நிமித்தமானவங்கள் மீது எவ்வளோ பொறுப்பு இருக்குது? எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு ஆஸ்தியிலும் வஞ்சிக்கப்படக்கூடாது. அப்படி மகாதானி வரதானி ஆகிட்டீங்களா? ஒரு வினாடியில் யாரையும் கண்டறிய முடியுதா என்ன? யாருக்கோ அமைதி தேவைப்படுது. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் சுகத்தை கொடுத்தால் கண்டறியும் சக்தி குறைவுனால அவங்க திருப்தி அடைவாங்களா? ஆகையினால ஒவ்வொருவரினுடைய ஆசையை கண்டறிபவர் தான் சரியான முழுமையான தீர்ப்பை வழங்க முடியும். அப்படி அனைவரினுடைய ஆசைகளை தெரிந்து கொள்பவரின் விசேஷமான தகுதி என்னவாக இருக்கும்? இதன் மூலம் அவங்களுடைய புத்திங்கிற தராசு, அதாவது அந்த முல்லை ஒருநிலைப்படுத்த முடியும். அன்பு மற்றும் சட்டம், அதாவது விதி, இரண்டிலும் சமநிலையில் இருப்பாங்க. அதற்கான முக்கிய விசேஷ தாரணை என்னவாக இருக்கும்? அனைவரும் நல்ல நல்ல விஷயங்களை சொன்னீங்க. இவை அனைத்தினுடைய சாரம் ஆசைனா என்ன அப்படிங்கிற அந்த ஞானமே அறியாத நிலை. இந்த நிலையில ஸ்திரமாக இருப்பாங்க. அவங்க தான் அனைவருடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். தனக்குள்ள ஆசைகள் இருந்தால் அவங்க பிறருடைய ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியாது. எப்போ நீங்கள் யுக்தி யுக்தாகவும் சம்பன்னமாகவும் ஞானம் நிறைந்தவராகவும் சதா வெற்றியாளராகவும், அதாவது வெற்றி மூர்த்தியாகவும் இருக்கீங்களோ அப்பதான் இச்சா மாத்திரம் அவித்யா என்ற நிலையில இருக்க முடியும். யார் தானே வெற்றி மூர்த்தியாக இல்லையோ அவங்க பிறருடைய எண்ணத்தை கூட வெற்றியடைய செய்ய முடியாது. ஆகையினால யார் முழுமை ஆகவில்லையோ அவங்க கிட்ட அவசியம் ஆசைகள் இருக்கும். ஏன்னா சம்பன்னம் ஆன பிறகுதான் இச்சா மாத்திரம் அவித்யா அப்படிங்கிற அந்த நிலையை அடைய முடியும். அப்பொழுது எதுவும் கிடைக்கல அப்படிங்கிற அந்த நிலை இருக்காது. இந்த நிலைதான் கர்மாதீத் பரிஸ்தா நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஸ்திதி உடையவர்கள் தான் ஒவ்வொரு ஆத்மாவையும் சரியாக கண்டறிந்து பிறருக்கும் பிராப்தியை ஏற்படுத்த முடியும்.
அப்படிப்பட்ட நிலையை சமீபத்தில் அனுபவம் செய்கிறீங்களா? அல்லது இன்னும் அந்த நிலை தூரத்தில் இருக்குதா, எதிரில் இருக்குதா, அருகில் இருக்குதா? இப்பொழுதே வேண்டுமானாலும் அதனை அடைந்திடலாம் அப்படிங்கிற அந்த அளவுக்கு சமீபத்தில் இருக்குதா? அதாவது அதனை கூட அருகில் கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்களா? விநாசத்தினுடைய விசில், அதாவது கை தட்டியதும் தன்னுடைய நிலையில நிலைச்சிடுங்க. எப்படி சிம்மாசனத்தில் அருகில் வந்துடுவீங்க அப்படின்னா ஏறி அமரணும், அவ்வளோதான் அப்படிங்கிற அந்த அளவுக்கு அருகாமையில் இருக்கீங்களா? விசில் அடித்ததும் ஏறி அமர்ந்துடுங்க. எப்படி இசை நாற்காலி விளையாட்டு நடக்குது இல்லையா? ஓடிக்கொண்டே இருப்பாங்க. விசில் அடித்ததும் நாற்காலியில் அமர்ந்துடுவாங்க. யார் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறாங்களோ அவங்களே வெற்றி அடைந்தவராக கருதப்படுவாங்க. இங்கே கூட நாற்காலிக்கான விளையாட்டு தான் நடந்துட்டுருக்குது. இங்கே நீங்கள் என்ன புரிஞ்சிருக்கீங்க? 3 விசில் அடித்ததும் மூன்றாவது விசிலில் நாற்காலியில் அமர்ந்துடுவீங்களா? அந்தளவு தயாராகிட்டீங்களா? ஆனால் இந்த 3 விசிலும் வேக வேகமாக ஒலிக்கும். இதற்கு இடையில் நிறைய நேரம் ஆகாது. மூன்றாவது விசிலில் உடனே நாற்காலியில் அமரும் அளவுக்கு தயாராகிட்டீங்களா? அப்படி உத்தரவாதம் தானே? முயற்சி செய்கிறோங்கிற வார்த்தையை சொல்கிறோம் அப்படின்னா ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படிதான் அர்த்தம். கல்பத்துக்கு முன்னால் அமரவில்லையா? ஏதாவது பதவியில் அமர்வது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஏதாவது பதவி பிரஜைகளுக்கு கூட கிடைக்கும். 16,000 பேர்களுக்கு கிடைக்கும். 9 லட்சம் பேர்களுக்கும் பதவி கிடைக்கும். ஆனால் முதல் சீட்டை அடைய தன்னைத்தான் எவரடி ஆக்கணும். நிமித்தமாகி இருக்கக்கூடிய நீங்களே இரண்டாவது நிலையில் இருந்தால் நீங்கள் யாருக்கு நிமித்தமானீங்களோ அவங்க எதனை வந்தடைவாங்க? தன்னை விஸ்வ கல்யாணக்காரி அப்படின்னு புரிஞ்சிருக்கீங்களா? ஆகவே யார் விஸ்வ கல்யாணக்காரி ஆகியிருக்கீங்களோ அவங்க கைத்தட்டலுக்காக விசிலுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கணும். தன்னை முதலிலேயே தயார் செய்பவர் தான் விசிலுக்காக காத்திருக்க முடியும். தயார் ஆகலை அப்படின்னா அவங்க எதிர்பார்த்திருக்க முடியாது. ஆகையினால முதலிலேயே தயாராகவும். இவங்க தான் மகாரதிகள், மகாவீரனினுடைய அடையாளம். ஆகையினால எவரடியாவதற்காக இப்பொழுதிலிருந்தே தன்னைத்தான் சோதனை செய்யவும். எப்படி முழு ஞானத்தையும் திருப்பி பார்க்கின்றோமோ அதே மாதிரி தன்னுடைய முயற்சி மற்றும் பிராப்தினுடைய சார்ட்டை ஆரம்பத்திலிருந்து திரும்பி பார்க்கணும்.
அதில் முக்கியமாக 4 பாடங்கள் இருக்குது. அந்த 4ஐயும் முன்னால் வைத்து ஒவ்வொரு பாடத்திலும் தேர்ச்சி அடைஞ்சிருக்கேனா அப்படிங்கிறத பார்க்கணும். ஞானம், யோகம், தெய்வீக குண தாரணை மற்றும் ஈஸ்வரிய சேவை அப்படிங்கிற பாடங்கள். அதுபோல் இங்கு 4 சம்பந்தம் இருக்குது. 3 சம்பந்தம் தெளிவாக இருக்குது. சத்திய தந்தை, சத்திய டீச்சர், சத்குரு. நான்காவது சம்பந்தம் நாயகன். நம் அனைவருடைய நாயகன் ஒருவர் தான். இந்த ஒரு சம்பந்தம்தான் ஆத்மா பரமாத்மா சந்திப்பு, அதாவது விவாகம். இந்த சம்பந்தம், அதாவது இந்த உறவு முயற்சியை எளிதாக ஆக்கிடுது. எப்படி 4 பாடங்கள் இருக்குதோ அப்படி 4 சம்பந்தங்களை முன்னால் கொண்டு வாங்க. இந்த 4 சம்பந்தத்தின் ஆதாரத்தில் 4 தாரணைகள் இருக்குது. ஒன்று பாபாங்கிற சம்பந்தத்தில் கட்டளைப்படி நடப்பவர், இரண்டாவது டீச்சருங்கிற சம்பந்தத்தில் நேர்மையானவர், சத்குருங்கிற சம்பந்தத்தில் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர், மேலும் நாயகன்கிற சம்பந்தத்தில் நம்பிக்கையானவர். இந்த 4 சம்பந்தம் 4 தாரணைகளை திருப்பி பார்க்கணும். இதன் கூடவே 4 சுலோகனையும் நினைவில் வைக்கணும். அது என்ன சுலோகன்? அப்பாங்கிற சம்பந்தத்தில் குழந்தையே தந்தையை வெளிப்படுத்தணும். அதாவது நல்ல குழந்தையாகி தந்தையை வெளிப்படுத்தணும். டீச்சர் சம்பந்தத்தில் எதுவரை வாழ்கின்றோமோ அதுவரை படிக்கணுங்கிற ஸ்லோகன், அதாவது கடைசி வரையில் படிக்கணும். இந்த லட்சியம் உறுதியாக இருந்தால் பிறகு அனைத்து பிராப்திகளும் தானாகவே கிடைச்சிரும். மேலும் சத்குரு என்ற சம்பந்தத்தில் எங்கு எப்படி அமர வைக்கிறீர்களோ, எதனை எப்படி சொல்கிறீர்களோ, எப்படி நடத்துகின்றீர்களோ அப்படியே, அதாவது பின்பற்றுவோம். அதாவது கட்டளையிடுபவர் நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த ஸ்லோகனை நினைவில் வைக்கணும். நாயகன் சம்பந்தத்தில் உங்களுடனேயே அமருவேன், உங்களுடனேயே சாப்பிடுவேன், ஒவ்வொரு மூச்சிலும் உங்களுடனே இருப்பேன். இது நாயகன்கிற சம்பந்தத்தில் தாரணை செய்ய வேண்டிய ஸ்லோகன். இந்த அனைத்து விஷயங்களையும் நம் முன்னால் வச்சு சோதனை செய்யணும். இந்த அனைத்து விஷயங்களையும் திருப்பி பார்க்கணும். நீண்ட காலமாக ஒரே மாதிரியாக தொடர்ச்சியாக இந்த 4 சம்பந்தங்களை நிர்வகித்து வருகின்றேனா, அல்லது இடையிடையே விட்டு போகின்றதா? இடையில சிறிது இடைவெளி விட்டாலும் அடிக்கடி துண்டாகும் பொருள் பலவீனம் அடைஞ்சிருது. ஆகினால வாழ்வில் இந்த 4 விஷயங்களின் ஆதாரத்தையும் திரும்பி பார்க்கணும். இதனை சோதனை செஞ்சு தன்னைத்தான் கண்டறிய முடியும். என்னுடைய பிராப்தி என்ன என்பதை கண்டறியலாம். சூரிய வம்சமா அல்லது சந்திர வம்சமா?
சூரிய வம்சத்தில் ராஜ்ய குடும்பத்திலா அல்லது மகாராஜா மகாராணியா? இப்பொழுது பரீட்சை நேரம் கடைசியினுடைய நெருக்கத்தில் வந்துட்டுருக்குது. அதன் பிரகாரம் உலகிய கல்வியில் அனைத்து பாடங்களையும் திருப்பி பார்த்து படிப்பாங்க இல்லையா? ஒவ்வொரு பாடத்தையும் திருப்பி பார்த்து குறைகளை நிவர்த்தி செய்வாங்க. அதே மாதிரி இங்கும் அனைவரும் தன்னுடைய முயற்சியை திருப்பி பார்க்கணும். எப்படி தனக்கு தானே நீதிபதியாவது அப்படிங்கிற அந்த வழியே சொல்கிறாங்க. எப்போ தனக்கு தானே நீதிபதி ஆகிறாங்களோ அப்போ பிறரை கண்டறிவது கூட எளிதாக ஆயிடும். தான் பிராப்தி நிறைந்தவராக இருந்தால்தான் பிறருக்கும் பிராப்தியை ஏற்படுத்த முடியும். இதனை சோதனை செய்வது எளிதுதானே. பாடத்திலும் சம்பந்தத்திலும் தாரணையிலும் எந்த ஸ்லோகனிலும் கூட குறை ஏற்படக்கூடாது. இப்போ ரிசல்ட் வெளிப்படுவதற்கான நேரம் வந்துட்டுருக்குது. ரிசல்ட் வெளிப்படுவதற்கு முன்பு முதல்ல புகாரை சரி செஞ்சிடுங்க. தன்னை பற்றிய புகாரை கூட நீங்களே தான் செய்கிறீங்க. அமர்ந்த வேலையிலிருந்து புகார் செய்கிறீங்க. எது வரையில் புகார் செய்கிறீங்களோ அது வரையில் நீங்கள் முழுமை நிலை அடைய முடியாது. ஆகையினால சர்வ சக்திவானாகி தன்னுடைய புகாரை நீங்களே நிவர்த்தி செஞ்சிருங்க. இப்பொழுது கடைசி வாய்ப்பிற்கான நேரம். இல்லை அப்படின்னா நேரம் கடந்து விட்டது அப்படிங்கிற அந்த போர்டு விழுந்துடும். டூ லேட் அப்படிங்கிற போர்டு விழுந்துடும். இப்பொழுது பிராப்திக்கான நேரம் கூட நிறைய சென்றுடுச்சு. சிறிது நேரம்தான் இருக்குது. பிறகு பச்சாதாபப்படும் நேரம் வந்துடும். பச்சாதாபப்படும் நேரத்தில் எந்த பிராப்தியும் அடைய முடியாது. ஆகையினால இப்பொழுது கிடைத்திருக்கும் நேரம் கூட வாய்ப்பு கூட பிறருக்கு நிமித்தமாக உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஆனாலும் இதுவும் வாய்ப்பு தானே. வாய்ப்பை அடைய வேண்டுமா, இழக்க வேண்டுமா? உங்களுடைய முயற்சினால எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி ஆக முடியும். ஆகையினால இப்பொழுது திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்க்கும் பொழுது, தீர்மானம் செய்யும் பொழுது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பாபா முன்பே சொல்லியிருக்கிறாங்க. விதியை சொல்லிட்டாங்க. ஏன்னா விதிப்படி செய்தால்தான் பலனை அடைய முடியும். யார் சம்பூர்ண நிலைக்கு மிக அருகாமையில் இருக்கிறாங்களோ அவங்களுடைய வார்த்தை கர்மத்தில் எந்த ஒரு போதை இருக்கும்? ஈஸ்வரிய போதை இருக்கும். இது அனைவரிடமும் இருக்கு. ஈஸ்வரிய போதையின் ஆஸ்தியை ஈஸ்வரிய மடியில் வந்ததும் அடைஞ்சிட்டோம். அது எப்பொழுதுமே இருக்குது. ஆனால் இது விசேஷமான போதை.
அவங்களுடைய எண்ணத்தில், வார்த்தையில் போதைக்கான எந்த ஒரு விஷயம் இருக்கும்? நான் எதனை செஞ்சிட்ருக்கேனோ அதில் முழுமையான வெற்றி அடங்கியிருக்குது அப்படிங்கிற அந்த போதை இருக்கும். என்னுடைய ஒவ்வொரு எண்ணத்திலும் வெற்றிங்கிற போதை இருக்கும். ஒவ்வொரு கர்மத்துக்கு பின்னும் வெற்றி நிழல் போல இருக்குதுங்கிற போதை இருக்கும். என்னுடைய வார்த்தைகள் நடந்துடும் அப்படிங்கிற அந்த போதை இருக்கும். வெற்றி எனக்கு பின்னாலேயே வருது, வெற்றி என்னை விட்டு பிரியவே முடியாது. அப்படிப்பட்ட போதை எப்பொழுது ஒவ்வொரு எண்ணம், வார்த்தை, கர்மத்திலும் இருக்குதோ அப்போ நீங்கள் மிகவும் நெருக்கத்தில் இருக்கீங்க. நடக்கத்தான் வேண்டும். சட்டம் கூட அப்படித்தான் சொல்லுது. ஞானமும் தத்துவமும் கூட இதனைத்தான் சொல்லுதுங்கிற உணர்வு அருகாமையினுடைய அடையாளம். நான் மிக அருகில் இருக்கின்றேனா, அருகில் இருக்கின்றேனா அல்லது எதிரில் இருக்கின்றேனா அப்படிங்கிறத இதன் மூலம் தீர்மானம் செய்யணும். மூன்று நிலையாகி விட்டது இல்லையா? நல்லது. அனைவரிடமும் ஒரு எண்ணத்தின் குழப்பம் இருக்கு. அது என்ன? இந்த சந்திப்பு எதுவரையில் என்பது தெரியவில்லையே என்பதுதான் அந்த எண்ணம். இந்த குழப்பத்துக்கு பதில் என்ன? பிராப்தி அடையும் காலம் நிறைய போயிடுச்சு. தற்பொழுது மிகவும் குறைவாகத்தான் இருக்கு. ஆனால் இன்னும் நிறைய ஆத்மாக்கள் வர வேண்டியிருக்கு. அதன் பொருட்டு தற்போதைய எஞ்சியுள்ள காலம் உங்களுக்கு கிடைத்திருக்கும் நல்ல வாய்ப்பு இல்லையா? அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்காக பாபாவும் பந்தனத்தில் கட்டுப்பட்டவராக இருக்கிறார். ஆகையினால புது புது ரத்தனங்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க தங்களது உரிமையை அடைவதற்காக. பாபா கூட உரிமையை கொடுக்க வரவேண்டியதாக இருக்குது. ஆகையினால என்னவாக போகின்றதோ என்ற குழப்பத்தை அடையாதீங்க. ஆனால் அவ்யக்த சந்திப்பின் மூலம் அவ்யக்த ஸ்திதியை அனுபவம் செய்ய இடையிடையே இடைவெளி தரப்பட்டிருக்கு. இதன் மூலம் மனிதன் மூலம் சந்திக்கக்கூடிய சந்திப்பு முடிவடைந்தாலும் அவ்யக்த சந்திப்பின் அனுபவத்தை செய்ய முடியும். எதுவரையில் பாபா பிரத்யட்சம் ஆகவில்லையோ அது வரையில பாபா மற்றும் குழந்தைகளுடைய சந்திப்பு நடந்துதான் ஆகணும். ஆனால் அது வியக்தத்தின் மூலமாக அவ்யக்த சந்திப்பாகவும் இருக்கலாம். அவ்யக்த ஸ்திதியின் மூலம் அவ்யக்த சந்திப்பாகவும் இருக்கலாம். ஆனால் சந்திப்பு கடைசி வரையில் நடக்குது இல்லையா? ஆகையினால யாருக்கு அவ்யக்த ஸ்திதியின் மூலமாக அவ்யக்த சந்திப்பின் அனுபவம் ஏற்படவில்லையோ அவங்களுக்கு பாபாவினுடைய சந்திப்பு, பிராப்தியினுடைய அனுபவம், மேலும் சர்வ சக்திகளின் வரதானத்தின் மிக மேலான அனுபவம் போன்றவை கிடைக்காமல் போயிடும். ஆக இரண்டு விதமான அனுபவமும் சேர்ந்தே நடைபெற்று கொண்டிருக்குது.
ஆனால் கடைசி நிலை என்னவாக இருக்கும்? கடைசி நிலைக்கு தயார் செய்வதற்காக பாபா கூட நேரம் தர வேண்டியிருக்கு, கற்பிக்க வேண்டியிருக்கு. இப்பொழுது புரிந்ததா என்ன நடைபெறப் போகின்றது அப்படின்னு? தற்பொழுது இவ்வளோ குழப்பத்தில் வராதீங்க. எப்பொழுது ஏற்பட போகுதோ அப்பொழுது அவ்யக்த ஸ்திதியில் உள்ளவங்களுக்கு தானாகவே சத்தம் கேட்கும், தூண்டுதல் கிடைக்கும், சூட்சமத்தில் எண்ணம் எழும், செய்தி வந்து சேரும், தொலைத்தொடர்பு ஏற்படும். புரிந்ததா? எப்பொழுது புத்தி தெளிவாக இருக்குதோ அப்பொழுது பிடிக்க முடியும். எப்பொழுது அவ்யக்த சந்திப்பு நடைபெறுதோ அப்பொழுதுதான் தெரிஞ்சுப்பீங்க, வந்து சேரும். இதற்கிடையில் இந்த வாய்ப்பை கொடுத்து பயிற்சி செய்ய வைக்கிறாங்க. மற்றபடி பயப்பட ஒன்றுமில்லை. புரிந்ததா? நல்லது. அப்படி வெற்றி மூர்த்தி ஞான சொரூபம் சக்தி சம்பன்னமான தெய்வீக தாரணை நிறைந்த யோகயுக் யுக்தியுக் எண்ணம் மற்றும் சங்கல்பம் செய்யக்கூடிய கண்டறியக்கூடிய சக்தியை ஒவ்வொரு ஆத்மாவுக்காகவும் கர்மத்தில் கொண்டு வரக்கூடிய ஆன்மீக நீதிபதியான சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு, சதா வரதான மூர்த்தி ஆத்மாக்களுக்கு, மேலும் பாப்தாதாவின் கண்ணின் மணிகளான ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்தே சொல்வோம். இந்த மகா வாக்கியத்தினுடைய சாரம் ஒன்று, யார் ஆசைகளே இல்லாத ஸ்திதியில் இருக்காங்களோ அவங்களே அனைவருடைய ஆசைகளையும் பூர்த்தி செய்ய முடியும். இரண்டாவது, யார் முன்கூட்டியே தன்னை தயார் செய்துள்ளார்களோ அவங்களே எதிர்பார்க்கக்கூடியவராக இருப்பாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.